அனைவருக்கும் வணக்கம். Sivamoon one four three சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சங்க இலக்கியங்களில் எட்டு தொகை பத்து பாட்டு அந்த நூல்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா பத்து பாட்டில் இடம்பெற்றிருக்கிற சிறுபாணாற்றுப்படை, இதில் இடைக்கழிநாட்டு நல்லூர் நத்தத்தனார் அவர் வந்து இயற்றியிருக்கார் இல்லையா? அப்படி சிறப்புமிக்க இந்த ஊர் இடைக்கழிநாடு அப்படின்னு கு குறிப்பிடுறாங்க. இந்த இடத்துல கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க சகோதர சகோதரிகளே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போது நம்ம இந்த இடத்துக்கு எப்படி போகலாம் அப்படின்றத மட்டும் முதல்ல பார்த்துடலாம். இப்போ சென்னை ஈசிஆர்லேருந்து நேராக பாண்டிச்சேரி போகிற வழியில் கடப்பாக்கம், அந்த கடப்பாக்கத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம போனோம்னா கொஞ்சம் தூரத்தில் கலங்கரை விளக்கம் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு அந்த பிரிட்ஜு தாண்டின உடனே ரைட் ஹேண்ட் சைடில் வருதுங்க இது. இந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு போனீங்கனாலே இந்த போர்டு நம்மளை வரவேற்கும். இந்த போர்டில் என்ன போட்டிருக்குன்றதை மட்டும் சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். இந்த ஆலம்பரை கோட்டை என்னது கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் முகமதியால் ஆலம்பரை கோட்டைன்றது க கட்டப்பட்டுள்ளது. செங்கற்களால் கட்டப்பட்ட சதுர வடிவிலான கண்காணிப்பு நிலை மாடங்களுடன் அமைந்துள்ள இக்கோட்டை சுமார் பதினஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டப்பட்டிருக்குங்க. நவாப்புகளின் ஆட்சி காலத்தில் துறைமுகப்பட்டினமாக இது அமைஞ்சிருக்கு. இதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே படகுத்துறை ஒன்று உள்ளது. அதுதான் நம்ம தண்ணியெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதுதான். இது பார்த்திங்கன்னா ஒரு நூறு மீட்டர் அளவில் இருக்குது. ஏன்னா இது வந்து கப்பல்லேருந்து பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறதுக்காக அமைச்சிருக்காங்க போல். இந்த பகுதி இன்னமும் இருக்குது, அது பார்த்துட்டு இருக்கலாம் நம்ம. இந்த கல்வெட்டுலாம் நீங்கள் வந்து அங்கே நேராக போயிட்டு பாருங்கள், வியப்பின் உச்சத்துக்கே போயிடலாம் நம்ம. சும்மா இது உங்களுக்காக ஒரு பார்வைக்காக கொடுக்குறேன் பாருங்கள். மறுபடியும் பாருங்கள், இது எவ்வளோ பெரிய மதில் சுவர்ன்றது. இதுதான் அந்த கண்காணிப்பு நிலை மாடங்கள் இந்த பேக் சைடில். இப்போது இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மறுபடியும் எடுத்து இரநூறு கோடி செலவில் இப்போது புதுப்பிச்சிட்ருக்காங்க. அந்த ஏற்கனவே சிதிலமடைந்த அந்த பகுதிகளை எல்லாம் ஒன்று கூட்டி இப்போ புதுசாக அதோடு சேர்த்து அந்த அந்த மதில் சுவர் வந்து கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நேராக போயிட்டு குழந்தைங்களோட போயிட்டு பார்க்கணுங்க. நம்ம இந்த சந்ததியர்கள் முன்னாடி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் வாழ்ந்துருக்காங்க. அதுவும் சங்க காலத்தில் பார்த்திங்கன்னா சிறுபாணாற்றுப்படையில் குறிப்பிட்ட ஒரு ஊர். இது எல்லாத்தையும் நம்ம வந்து குழந்தைங்களுக்காக நம்ம கூட்டின்னு போயிட்டு காமிக்கணும். இதில் இன்னொன்று முக்கியமாக குறிப்பிடணுன்னா, எவ்வளோ கட்டிட வேலையில் வந்து எவ்வளோ திறமையெல்லாம் வந்துடுச்சு. ஆனால் அப்போ பாருங்கள், அந்த லைம் பவுடர் சுண்ணாம்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த லைம் பவுடரையும் அந்த செங்கல்ல வச்சு எப்படி அழகாக எவ்வளோ பெருசு கட்டியிருக்காங்க பாருங்கள். இன்னும் இன்றளவும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை வந்து பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா அந்த சுனாமி டைமெல்லாம் கண்டிப்பாக இது வந்து நிறைய சேதம் அடைஞ்சிருக்கும். அந்த முகப்பு துவாரங்கள்லாம் இருக்கு இல்லையா, படகுலாம் வந்து நிற்கிற இடம், கப்பல் வந்து நிற்கிற இடம், அந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா சுனாமி டைமில் தான் இதுவாகிட்டுருக்கு, ரொம்பவும் சிதிலம் அடைஞ்சிருக்கு. அதையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த முகப்பு துவாரம் தான் இப்போ நம்ம அங்கே கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம்.
எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ பிரெத்து, ஹைட்டு, வெயிட்டு எல்லாமே நல்லா இருக்குங்க. இதுதான் அந்த முகப்பு துவாரங்கள். இது பேக் சைடு. இந்த கோட்டையிலேருந்து என்னென்னலாம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, எ- எதெல்லாம் கொண்டுகிட்டு வந்திருப்பாங்கன்றதை மட்டும் நம்ம பார்த்துடலாம். சரிகை துணி, உப்பு, நெய், இது எல்லாமே இந்த இடத்துல இருந்து நம்ம நம்ம இடத்துல இருந்து வெளியூருக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நெய் உற்பத்தி பண்ணுற அளவுக்கு மாடுகள், பசு மாடுங்க அதிகமாக இருந்திருக்கு. இந்த சரிகை துணியெல்லாம் இங்கே காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கோம். உப்பு பார்த்திங்கன்னா மரக்காணத்துலேருந்து கடப்பாக்கம் வரைக்கும் கூட உப்பு தயாரிப்பு அதிகமாக இருந்திருக்கு. இது எல்லாமே மக்களுக்கு அத்தியாவசிய பொருளாக இருந்ததுனால இது எல்லாத்தையும் இங்கேருந்து தான் ஏற்றுமதி அப்போ பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ஆலம்பரையில் அமைந்துள்ள நாணயச்சாலை, இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஆலம்பர காசு, ஆலம்பர வராகன் ஆகிய நாணயங்கள்லாம் அச்சு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அமைப்பான நம்ம பாதுகாப்பாக இருக்கணுன்ற ஒரு இடம்லாம் கட்டியிருக்காங்க. ஆனால் இன்றளவும் தமிழ்நாட்டில் இந்த குடிசை பகுதி என்பது இன்னமும் மாறல பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம பின்னோக்கியே இருக்கோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இப்போ நான் கையை காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த சுனாமி டைமில் வந்து தண்ணீர் வந்திருக்கலாம், அது போல் இருக்குது. அதே போல் எப்போவுமே கொஞ்சம் காற்று அதிகமாக அடிக்கும்போது கடலில் இருக்கிற தண்ணி வந்து இதன் மேலே இந்த மதில் சுவர் மேலே பட்டு இந்த மாதிரி உடஞ்சி போயிருக்கலாம். அரி அந்த உப்பு தண்ணியில் அரிச்சிருக்கு பாருங்கள். இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இது படகுலாம் நிற்கிற இடம், நி நிற்கிறதுக்கு பக்கத்துலேயே நல்லா பாருங்கள். தமிழ்நாட்டோட வளங்கள்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வளம் இருந்திருந்தால் ஒரு துறைமுகத்தின் வாயிலாக எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்றதை இந்த துறைமுகம் வாயிலாக கூட நாம் அறியலாம். நம்ம தமிழ்நாட்டோட வளங்கள் சிறந்தவை, எப்போதும் சிறந்தவை என்பதை இந்த ஒரு துறைமுகமே நமக்கு பறைசாற்றுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா காசு அச்சடிக்கிற ஒரு பொறுப்பில் வந்து இருந்திருக்காங்க மிஸ்டர் பொட்டியத்தன் என்பவர். இவர் பார்த்திங்கன்னா கிழக்கு கடற்கரை சாலை வழியாக காசி ராமேஸ்வரத்திற்கு தீர்த்த யாத்திரை செல்லும் யாத்திரைகளுக்காக சிவன் கோயிலையும் பெரிய குளம் ஒன்றையும் ஒரு சத்திரம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளார வரும்னு நினைக்கிறேன். சரி, ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் அமுக்குங்க. அதுக்கப்புறங்க இன்னொன்று, இப்போது குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வருவீங்க. இந்த இடத்துல வந்து எப்படியும் இந்த தண்ணியை பார்த்தாக்கா குளிக்கணும்னு தோணும். முக்கிய முக்கியமான விஷயம் என்னென்னா, அது அப்படி குளிக்கும்போது குளிக்கும்போது பார்த்து பத்திரமா கவனமாகவும் கீழே ஏதாச்சும் இருக்கான்றதெல்லாம் பார்த்துட்டு மெதுவாக குளிக்க வச்சு கவனமாக கூட்டிகிட்டு போங்க. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள் தான். இந்த இடத்த பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து மாலை நேரம் சிறந்ததாக இருக்கும்.
நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் அது மாதிரி போயிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக பார்த்துட்டு வரலாறுலாம் தெரிஞ்சிக்க ஆசைப்படுகிறோம். நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்ஸில் ஏதாச்சும் சொல்லுங்கள், நல்லா இருக்குங்க, பரவாயில்ல, இந்த இடம் வந்து பக்காவாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள் viewers. Thank you, thank you. நன்றி, வணக்கம்.